ஹலோ பிரதர்ஸ், நம்ம இன்னைக்கு நம்ம லைவ் வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்டார்டிங் மீன்ஸ் ஒரு இது ஒரு ஜஸ்ட் ஒரு டெஸ்ட்டு தான். ஸோ நம்ம வந்து மண்டே வந்து நம்ம என்எஃப்ஏ நியூஸ் பற்றி நான் வீடியோஸும் வரும். ப்ளஸ் வந்து நான் அதுக்கான கால்ஸும் என்னுடைய குரூப்பில் கொடுத்துருப்பேன், ப்ரீமியம் குரூப்பில். ஸோ நான் கொடுத்துட்ருக்கேன், பை போகுமா செல் போகுமா அப்படிங்கிற மாதிரி. ஸோ நான் அதை நான் இப்போ இன்றைக்கி என்ன போகும் அப்படிங்கிறத நான் லைவாக காட்ட மாட்டேன். அது என்ன கால்ஸ் போகுமா பை போகுமா செல் போகுமா அப்படிங்கிற மாதிரி நான் உங்களுக்கு நான் காட்ட மாட்டேன். பட் அதை ட்ரேடிங் பிளேஸ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு நான் இதை லைவாக காட்டுவேன். ஓகேவா? ஸோ அந்த டைமில் நான் கொஞ்சம் ஹைட் பண்ணிடுவேன். ஓகே, இது ஜஸ்ட் ஒரு டெஸ்டிங் பர்பஸ் தான். நம்ம இன்னும் ஒரு ஓட்டிங் கவுண்டிங் வந்து ஒரு நூறு பேர் சேர்ந்தால் தான் அதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கோம். லைவ் கிளாஸஸ் டெய்லி ஒரு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல இருக்கோம். ஸோ இப்போ நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு பேர் ஓட்டிங் பண்ணியிருக்கீங்க. ஸோ எல்லாருமே மேக்ஸிமம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா nine to ten P M night timing சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, பண்ணலாம். ஸோ ஒரு நூறு ஓட்ஸ் வந்ததுக்கப்புறம் அதை பண்ணலான்னு பிளானிங்கில் இருக்கும். ஓகேவா? ஸோ லைவ் ட்ரேடிங்கில் இப்போ எதுக்காண்டி நான் லைவ் ட்ரேடிங் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானிங் போனோம்னா, ஸோ வீடியோஸ் வந்து இப்போ நம்ம யூடியூப்ல முன்னாடி மாதிரி போட முடியாது. ஸோ உங்களுக்கு நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் வீடியோஸோ ஸோ அதை ரெக்கார்ட் பண்ணி போடக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு பாலிசி வந்து இப்போ கொண்டு வந்துட்டாங்க, ஸ்ட்ரிக்டாக கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ஏன்னா வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது ப்ராஃபிட்டை மட்டும் தான் காட்டுறீங்க, லாஸஸை காட்ட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மென்ஷனில் அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அதனால இனிமேல் வந்து ரியல் ட்ரேடிங்காக ஸோ நம்ம லைவ் ட்ரேடிங் தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாரத்தில் ஒரு வீக்லி ஒரு டூ டைமாவது நம்ம லைவ் ட்ரேடிங் கிளாஸஸ் மாதிரி நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி பிளானிங்கில் போயிட்டு இருக்கோம். ஸோ நான் அதுக்காக ஓட்டிங் வச்சேன், எந்த டைம்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ மேக்ஸிமம் நிறைய பேர் நைட் டைம் சூஸ் பண்ணியிருக்கீங்க, கரெக்டு, ஓகே தான்.
ஒரு நூறு பேர் வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு அது ஒரு என்கரேஜிங்காக இருக்கும். ஸோ நாற்பத்தி நாலு ஓட்டிங் தான் வந்திருக்கு. ஸோ ஒரு நூறுக்கு மேலே போனதுக்கப்புறம் ஸோ நம்ம அதை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ அது அதுக்கப்புறம் எந்த டைமிங் வின்னிங்கில் இருக்கோ ஸோ அந்த டைம் நம்ம கரெக்டாக சூஸ் பண்ணலாம். ஓகேவா? ஓகே, இந்த என்எஃப் நியூஸ் வந்து ஸோ மந்த்லி மந்த்லி நான் கொடுக்குறது தான். ஸோ என்னோட குரூப் மெம்பர்ஸ்க்கு நான் சொல்லியிருப்பேன். ஸோ இன்றைக்கி இன்ஸ்ட்ரக்ஷன் கூட கொடுத்துருக்கேன், இன்றைக்கி பை போகுமா செல் போகுமா அப்படிங்கிற மாதிரி நான் என்னோட கொடுத்துருப்பேன். ஸோ இது ஒரு மேஜர் நியூஸு, சரிங்களா? ஸோ ஒரு யூஎஸ் மார்க்கெட்டில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது இந்த என்எஃப் நியூஸ். ஸோ ஒரு வேலை சம்மந்தமான ஒரு முக்கியமான ஒரு நியூஸ். ஓகே, ஸோ இதில் கூட நீங்கள் பாருங்கள், லைவாக பாருங்கள். ஸோ நானும் இன்வெஸ்ட் பண்ணுவேன். ஸோ அந்த ஒரு ஒரு கேண்டிலே அந்த ஒரு மார்க்கெட்டே மாற்றி போகக்கூடியது, சரிங்களா? ஒரு மார்க்கெட்டே இப்போ பையில் போயிட்டு இருக்குன்னா செல்லில் போகும், செல்லில் போயிட்டு இருக்குன்னா பையில் போகும். அப்படி ஒரு மார்க்கெட்டே மாற்றக்கூடியது தான் அந்த நியூஸு, சரிங்களா? ஏன்னா ஒரு எயிட் மினிட்ஸ் இருக்குது. ஸோ நான் லைவாக உங்களுக்கு நான் ஆர்டர் எடுத்து பெண்டிங் ஆர்டர் எடுத்து காட்டக்கூடாது, சரிங்களா? நான் என்னுடைய பிரீமியம் குரூப்புக்குன்னு சொல்லி அவங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன், அந்த கால்ஸ் கொடுத்துருக்குறேன். மற்றபடி நான் ட்ரேட் பண்ணி லைவாக காட்டுவேன். ஸோ என்னோட மெம்பர்ஸ்க்கு மட்டும் தான் அந்த சிக்னல்ஸ் இருக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் ஒரு சின்ன இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்னென்னா, நிறைய பேர் வந்து டெபாசிட் வித்ட்ரால், ஸோ நிறைய பேர் அதை குழம்புறீங்க. ஸோ நம்ம இந்தியன் யூசர்ஸ் எல்லாருமே யூபிஐ யூஸ் பண்ணாதீங்க. ஸோ அதனால நிறைய ப்ராப்ளம் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து அனுப்புறது இன்னொருத்தருடைய யூபிஐ அக்கௌண்ட்டுக்கு அனுப்புகிறோம். ஸோ அவர் வந்து ஒரு ஃப்ராடாக இருந்து ஒரு ஸ்கேமராக இருந்தாங்கன்னா ஸோ அது நிறைய பிரச்சனைகள் வருது. டெபாசிட் ஆகாமல் இருக்குது, சிலவங்க வித்ட்ரால் வராமல் இருக்குது. வித்ட்ரால் வந்துடுச்சுன்னு சொல்லி அங்கே ரிப்போர்ட் வந்துடுது, ஆனால் அங்கே அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்காது. ஸோ இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேட்டான ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ நானுமே என்னோட யூசர்ஸ் எல்லாருமே கிரிப்டோ யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி நான் மென்ஷன் பண்ணிட்டேன். ஸோ வீடியோஸ் கூட பண்ணியிருக்கிறேன். ஓகேவா? எல்லோரும் மேக்ஸிமம் கிரிப்டோ யூஸ் பண்ணுங்க. ஸோ அதில் ஃபைனான்ஸ் வாலெட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மேக்ஸிமம் வந்து நம்ம இந்தியன் வாலெட்டாக ஸோ இந்தியாவில் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியது காயின்டிசெக்ஸ், அந்த வாலெட்டை மேக்ஸிமம் யூஸ் பண்ண பாருங்க, சரிங்களா? ஸோ உங்களுக்கு இதை பற்றின எதுவும் தகவல் வேணும், உங்களுக்கு தெளிவாக ட்ரேடிங் பற்றின ஒரு கன்சல்டன்சி வேணும் அப்படின்னா ஸோ என்னோட டெலிகிராம் சேனலை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ நான் வந்து குரூப்ஸ் ரன் பண்ணுறேன் அப்படின்னா ஸோ இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணால் ஒரு சின்னதாக கமிஷன்ஸ் கிடைக்கும், அவ்வளோதான். மற்றபடி ஸோ உங்களுடைய அமௌண்ட்டோ எதுவுமே எனக்கு கிடைக்க போகிறதில்ல. ஜஸ்ட் நீங்கள் ஜாயின் பண்ணால் ஒரு சின்ன கமிஷன்ஸ், அந்த கமிஷன்ஸ் வச்சு உங்களுக்கு நான் ட்ரேடிங் பண்ணி நான் ஒரு ஸ்ட்ராட்டஜாவும் சொல்லி போ கொடுக்குறேன், சரிங்களா? நான் அதுக்கான சின்ன ஒர்க்கும் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நான் வந்து கால்ஸ் கொடுத்துட்ருக்கேன், பை போகுமா செல் போகுமான்னு அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதுதான் நம்மளுடைய பிஸ்னஸாக பண்ணிகிட்டு இருக்கோம். அதர்வைஸ் நானும் ட்ரேடிங் பண்ணுறேன் பர்சனலாகவும். ஓகேவா?
உங்களுக்கு நாங்கள் ஸ்ட்ராட்டஜி சொல்லிக் கொடுக்கறதுக்கோ ஒரு வீடியோ பண்ணுறதுக்கோ எனக்கும் செலவாகும். ஸோ ஒரு விஷயத்த புதுசாக ஒரு ஸ்ட்ராட்டஜி கற்றுக்கணும்னா அந்த காசு அதிலேயே செலவாயிரும். இப்போ நம்ம இன்னும் வளரல. ஸோ நம்ம இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கோம். ஸோ உங்களுடைய நீங்கள் உங்ககிட்ட இருந்து நான் எந்த ஒரு காசு வாங்க போகிறதில்ல. நீங்கள் தான் பிளாட்ஃபார்மில் ட்ரேட் பண்ண போகிறீங்க. லாஸ் ஆனாலும் ப்ராஃபிட் எடுத்தாலும் அது உங்களுடைய பொறுப்பு. ஓகேவா? ஸோ என்ன ஃபுல் சப்போர்ட் பண்ணுறேன். ஸோ என்னோட மெம்பர்ஸுக்கு நிறைய அக்கௌண்ட் பிளாக் கூட ஆயிருக்கு. ஸோ அந்த அக்கௌண்ட்டை ரெக்கவரி பண்ணி கூட கொடுத்துருக்கேன். டெபாசிட் வித்ட்ரால் ப்ராப்ளம் வந்தால் கூட நான் சால்வ் பண்ணி கொடுத்துருக்கேன். பட் முக்கியமான இம்பார்ட்டன்ட் என்னால் என்னோட மெம்பர்ஸ். ஸோ அதுக்காக தான் ஒரு குரூப்பாக நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? இப்போ அதர்வைஸ் நீங்கள் என்கிட்ட சேராமல் எங்கள் என்னோட இதில் ஜாயின் பண்ணாமல் உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் வந்தால் என்னால் சால்வ் பண்ண முடியாது. சரிங்களா? எனக்கு இந்த ரெஸ்பான்ஸ் இருக்காது. பட் என்னோட மெம்பர்ஸாக எனக்கு கீழே இத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது என்னால் அங்கே ஸ்ட்ராங்காக கமெண்ட்ல பேச முடியும். ஓகேவா? ஏன்னா எனக்கு கீழே இத்தனை கிளைண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஸோ இத்தனை பேர் நான் ரன் பண்ணுறேன், இத்தனை பேருக்கு நான் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது நான் கமெண்ட்ல பேசலாம். ஸோ அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம், டெபாசிட்டோ அக்கௌண்ட் ப்ராப்ளமோ வித்ட்ராவல் ப்ராப்ளம் ஆகிட்டோ இல்லை பிளாக் பண்ணிட்டேன்னாலும் கூட நான் அந்த கமெண்ட்ல பேசினா எனக்கு அங்கே சப்போர்ட் கிடைக்கும். அதர்வைஸ் என்னால் எதுவும் ஹெல்ப்பும் பண்ண முடியாது. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ நிறைய பேர் கேட்குறாங்க, ப்ரோ நான் டெபாசிட் பண்ண அமௌண்ட்டு ஆட் ஆகலைங்க, சிலவங்க வித்ட்ரால் கொடுத்தேன் ப்ரோ ஆட் ஆகலை அப்படிங்கிறாங்க. ஸோ சாரி. ஸோ என்னால் ஹெல்ப் பண்ணுறது என்னோட மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான். ஓகேவா? ஸோ மேக்ஸிமம் இந்த மாதிரி கரன்சியில் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து ஒரு கேண்டில் நீங்கள் மூவ்மெண்ட் வந்து ஒரு கரெக்டாக இருக்கும். ஸோ அதர் சார்ட்டு நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி லைவ் ட்ரேடிங் இது கரன்சியில் ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இது ஒரிஜினல் சார்ட்டு. இந்த சார்ட்டை நீங்கள் வேர்ல்டு வைட் எல்லா ட்ரேடிங் பிளாட்ஃபார்மும் செக் பண்ணி பாருங்க, ஒரே போல் இருக்கும். ஆனால் அதர் சார்ட் அப்படி கிடையாது. அதர் சார்ட் ஒலிம்பிட் ஒவ்வொரு ப்ரோக்கருக்கும் ஒரு சார்ட் வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி கரன்சியில் ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ ஓவர் ட்ரேட் பண்ணாங்க, ஒரு நாளைக்கு ஒன் ட்ரேட் பண்ணீங்கன்னா அதோட ஸ்டாப் பண்ணுங்கள். ஸோ ஓவராக ட்ரேட் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேவா? பாருங்க, நான் வந்து என்னோட குரூப்பில் கொடுத்துருக்கேன். ஸோ அன்னைக்கு என்எஃப் நியூஸ் வந்து ஏழு மணிக்கு என்ன போகும் அப்படிங்கிற மாதிரி நான் கொடுத்துருக்கேன், மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். சரியா? ஸோ அதுக்கு பெண்டிங் ஆர்டர்னா ஒன் மினிட்ஸ் வச்சுக்கிடணும். இந்த பெண்டிங் இந்த டைமிங் இருக்கா, ஸோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அதில் எனி ப்ராபபிலிட்டின்னு இருக்கா, அதை சூஸ் பண்ணிக்கணும். சூஸ் பண்ணிவிட்டு பை டைமுங்கிறதுல செவன் அப்படிங்கிறத சூஸ் பண்ணணும். ஓகேவா? இப்போ நான் பை போகுமா இல்லை செல் போகுமாங்கிறத நான் ஆர்டர் பிளேஸ் பண்ணால் ஆர்டர் பிளேஸ் ஆயிரும். சரியா? ஸோ நான் அதை இப்போ வந்து உங்களுக்கு நான் காட்ட முடியாது, நான் அதை காட்ட மாட்டேன். ஓகேவா? ஸோ என்னுடைய மெம்பர்ஸ்க்கு மட்டும் தான் பர்சனலாக அது. ஸோ அது ஆர்டர் பிளேஸ் ஆனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நான் உங்களுக்கு வீடியோ ஷோ ஆகும். ஓகேவா?
ஆர்டர் நான் ப்ளேஸ் பண்ணிட்டேன். ஸோ கரெக்டாக அந்த டைமிங்கில் ஆர்டர் யாருமே ப்ளேஸ் பண்ணாதீங்க. ஸோ லாஸ்ட் ஒரு செகண்டில் கூட சம்டைம் லாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணாதீங்க. பெண்டிங் ஆர்டர் தான் எடுக்கணும். என்னுடைய கஸ்டமர்ஸுக்கும் நான் அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஓகே, கரெக்டாக அந்த பெண்டிங் ஆர்டர் வந்து ஒன் மினிட்ஸ்க்கு முன்னாடி தான் எடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி பெண்டிங் ஆர்டர் எடுத்தால் மட்டும்தான் இதில் ப்ராஃபிட் எடுக்கும். சம்டைம் வந்து லாஸ்ட் ஃபைவ் செகண்டில் நீங்கள் அப்படியே ஒரு செகண்ட் முன்னாடி அப்படியே ஆர்டர் பிளேஸ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக கொடுக்குற மாதிரி கொடுத்தீங்கன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணால் சம்டைம் ஒரு செகண்டில் சார்ட் மாதிரி லாஸ் ஆக வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால என்னோட கஸ்டமர்ஸுக்கு நான் அதை ரெக்கமெண்ட் பண்ணலை. ஓகேவா? ஸோ அதனால பெண்டிங் ஆர்டர் தான் எடுங்க அப்படிங்கிறத என்னுடைய கஸ்டமர்ஸ்க்கு நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்க, மூவ்மெண்ட்டை பார்த்தீங்களா? பாருங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பாருங்க. ஸோ சார்ட் எவ்வளோத்துக்குள்ள கேண்டில் சின்ன சின்ன கேண்டிலாக ஃபார்ம் ஆயிருக்கு. அதுக்கு பாருங்க எவ்வளோ சின்ன லெவலில் கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்கு. ஆனால் அந்த ஒரு கேண்டில் எவ்வளோ மூவ்மெண்ட் கீழே கொண்டு வந்துருக்கு பார்த்தீங்களா? ஸோ இதுதான் என்எஃப், சரியா? இதான் மேஜர் நியூஸ். ஸோ அமெரிக்காவில் மிகப்பெரிய நியூஸ். காலையில் மார்னிங் ஸ்டார்ட் பண்ணி இந்த பாயிண்ட்ல ஸ்டார்ட் ஆகி பாருங்க, one point one nine two hundred அப்படிங்கிற பாயிண்ட்ல மென்ஷன் ஆகி பாருங்க. அதில் ஸ்டார்ட் ஆகி ஸோ அதுலேருந்தே சைடு வேல போயிருக்கு. ஓகேவா? ஸோ ஆனால் அந்த ஒரு கேண்டில் மூவ்மெண்ட்ல எவ்வளோ கிட்ட போயிருக்கு பாருங்க. ஒரு நானூறு பாயிண்ட்டுக்கு மேலே, ஒரு ஐநூறு பாயிண்ட்டுக்கு மேலே கீழே ஒரு கேண்டில் மூவ்மெண்ட் ஆயிருக்கா. ஸோ இதுதான் அந்த ஒரு மேஜர் நியூஸ், என்எஃப் நியூஸ், சரிங்களா? இது ரியல் மார்க்கெட். நீங்கள் வேர்ல்டு வைட் எந்த கரன்சியில் எந்த ஒரு பிளாட்ஃபார்மில் போய் நீ செக் பண்ணாலும் சரி, இதே போல் ஃபார்ம் ஆயிருக்கும். ஸோ ட்ரேடிங் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஸோ எந்த ஒரு ஃபேக் இல்லை. இந்த ஒரு மூமெண்ட்லேயே நம்ம ப்ராஃபிட் எடுத்துட்டோம், பார்த்துக்கோங்க. ஓகே, ஓகேவா? ஸோ ஒன் ட்ரேடில் நம்ம ப்ராஃபிட் எடுத்துட்டோம். ஸோ இதை மாதிரி உங்களுக்கு கால்ஸ் வேணும்னா ஸோ நம்மளோட குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ ஜஸ்ட் ஃப்ரீ தான், எந்த ஒரு காசும் கிடையாது. ஜஸ்ட் சின்ன சின்ன ரூல்ஸ் இருக்குது. ஸோ அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்மளுடைய குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம் ஃப்ரீயாகவே. உங்களுக்கு இந்த மாதிரி சிக்னல்ஸ், அதை சாரி இந்த மாதிரி கால்ஸ் வந்து பை போகுமா செல் போகுமா அப்படிங்கிறது உங்களுக்கு டெய்லி உங்களுக்கு குரூப்பில் கொடுத்துட்ருப்பேன். ஓகேவா? ஓகே, இது ஜஸ்ட் ஒரு டெஸ்ட் தான். ஸோ இதில் கமெண்ட்ஸ் எதுவுமே நீங்கள் பண்ண ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். ஓகேவா? போக போக நம்ம லைவ் ட்ரேடிங் பண்ணுவோம். ஸோ ஒரு நூறு வேர்ட்ஸ் வேணும் அப்படின்ட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நாற்பத்தி நாலு தான் வந்திருக்கு. ஸோ மெம்பர்ஸ், நீங்கள் லைவ் ட்ரேடிங் எப்போ பண்ணலாம், லைவ் கிளாஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ ஒரு நூறு மெம்பர்ஸ்க்கு மேலே ஓட்டிங் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம அதை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ அதர்வைஸ் இதே போல் உங்களுக்கு கால்ஸ் பை போகுமா செல் போகுமா அப்படிங்கிறது நம்மளோட குரூப்பில் ப்ரீமியம் குரூப்பில் தான் போடுவேன். அதில் ஃப்ரீ தான், ஜஸ்ட் ஃப்ரீ தான். சரிங்களா? ஸோ ஓகே, நான் இப்போ உங்களுக்கு ஒரு டெமோவாக நான் ட்ரேட் பண்ணி லைவாகவும் உங்களுக்கு காமிச்சிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் ஸோ அதர் சார்ட்டில் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஸோ நம்ம யூரோ யூஸில் ட்ரை பண்ணுங்கள். Okay okay bye.